பாரிஜாதம் பதினைந்து. சர்வேஸ்வரன் கிளம்பவுமே கண்களை துடைத்தபடி திலகாவிடம் சென்றவள், கொடுங்கத்த நான் கட் பண்ணி கொடுக்கிறேன் என்று அவரிடமிருந்து வெங்காயத்தை வாங்கி கொண்டாள். நீ எதுக்குமா இதெல்லாம் செஞ்சுட்டு, நான் பாத்துக்கிறேன், நீ போய் ரெஸ்ட் எடு என்றார். எனக்கு எதுக்கு ரெஸ்ட், நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு சமைச்சு கொடுக்கறேன். அதெல்லாம் வேண்டாம் தங்கம், முதல் முறையா வீட்டுக்கு வந்துட்டு நீ வேலை செய்யறதா? ஒன்னும் தேவையில்ல, இதுவரை என் சமையலை நீ சாப்பிட்டதில்ல தானே, இன்னைக்கு சாப்பிட்டு பாரு என்றார். நீங்களும் தான் என் சமையல் சாப்பிட்டதில்ல என்று அவள் முடிக்கும் முன்னமே, அதுதான் இனி காலம் முழுக்க சாப்பிட போறேனே என்றதில் அஞ்சனா கையில் இருந்த கத்தி நழுவி கீழே விழுந்தது. அத்தை, ஆமாம்மா, இன்னைக்கு என் மகன் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான்னா கூடிய சீக்கிரமே நிரந்தரமா உன்னை இங்க கூட்டிட்டு வந்துருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அப்படி இல்ல அத்தை என்று வேகமாக அஞ்சு மறுக்க, என் பிள்ளைய பத்தி எனக்கு தாம்மா நல்லா தெரியும், அவன் ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டா முடிக்காம தூங்க மாட்டான். பொதுவாவே அப்பா இல்லாத பிள்ளைங்க தருதலையா போகும்னு சொல்லுவாங்க. ஆனா என் பையன் அப்படி கிடையாது. சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பொறுப்பானவன். பாசக்காரன் மட்டும் இல்ல, ரோஷக்காரனும் கூட. அதனாலேயே நான் அவங்க அப்பாவை விட்டுட்டு என் அம்மா வீட்டுக்கு போனப்போ ஊரார் பேசின பேச்சு எல்லாம் ஸ்கூல்ல முதல் இடம் வாங்கி தவிடு பொடி ஆக்கினான். மேற்படிப்பு முடிச்சு போலீஸ்காரனா ஊருக்குள்ள அவன் வந்தப்போ எங்களை ஏளனமா பேசின வாயெல்லாம் திலகா மகன்னு பெருமையா பேச வச்சவன். என்னை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு கஷ்டம் கொடுக்காம தன்னைத்தானே செதுக்கிக்கிட்டவன். என்னதான் எங்க அம்மா வீட்டுல எங்களை மனசார அண்ணனும் அண்ணியும் ஏத்துக்கிட்டாலும் எங்க அண்ணன் கிட்ட கை நீட்ட கூடாதுன்னு நான் தினம் கூலி வேலைக்கு போய் சம்பாதிச்சா என் பையன் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு படிக்கிறப்பவே கிடைக்கிற வேலைக்கு போனவன். ஸ்கூல் லீவ் நாள்ல கூட அவனை நீ வீட்டுல பார்க்க முடியாது. குழந்தைங்களுக்கு டியூஷன் எடுக்கிறது மட்டும் இல்லாம சூப்பர் மார்க்கெட்டு, மெக்கானிக் ஷாப்னு எங்க என்ன வேலை கிடைக்குதோ அதை செய்வான். இங்க படிச்சுட்டு இருந்தப்போ அவன் தேவைய அவனே பார்த்துப்பான். நான் பணம் அனுப்பக்கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டான். ஆனா எனக்கு கேன்சர் இருக்கிறது தெரிஞ்சு மொத்தமா உடஞ்சு போயிட்டான் அஞ்சு. என்னதான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா இருந்தாலும் மேல் செலவு இல்லாம இருக்குமா சொல்லு? எங்க அண்ணனும் அண்ணியும் பணம் கொடுத்து உதவினாலும் எல்லா நேரமும் என் கூட இருக்க முடியாம போயிடும். ஆஸ்பத்திரியில நாள் முழுக்க என் கூடவே இருக்கிறவன் என்னை காப்பாத்த ரொம்ப போராடினான். எனக்குமே எங்க நாம பொழைக்க மாட்டோமோன்னு மனசு கடந்து அடிச்சுக்கும். எப்படியாவது என்னை காப்பாத்தி கொடுத்துட சொல்லி தினமும் ஆண்டவன் கிட்ட வேண்டிப்பேன். அதான் முடிஞ்ச வர சொந்தத்தை எல்லாம் பாத்துட நினைச்சு அவன்கிட்ட சொன்னேன். அப்படி அண்ணன் வீட்டுக்கு வந்தப்போதான் உன்னை பார்த்திருக்கான். ஆனா என்கிட்ட இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை தெரியுமா? சொல்லி இருந்தா அண்ணன் கிட்ட பேசி எப்படியாவது உன் கல்யாணத்தை தள்ளி போட வச்சு அவன் ஆசைப்பட்டபடி உன்னையே என் மகனுக்கு கட்டி வச்சிருப்பேன். ஆனா உன் கல்யாணத்துக்கு வந்திருந்தப்ப கூட எனக்கு இந்த விஷயம் நிஜமாவே தெரியாது தங்கம். ஆ ஆனா அத்தை, உங்களுக்கு என் மேல கோவம் இல்லையா? எதுக்குமா கோவம்? நீ என்ன தப்பு செஞ்ச? அத்தை என்று இதழ்களை கடித்தபடி அவரை பார்த்திருக்க, வாழ்க்கையில முதல் முறையா என் மகன் ஆசைப்பட்ட பொண்ண எனக்கு எப்படி பிடிக்காம போகும்? நான் அவனுக்கு எத்தனை பொண்ணு பார்த்தேன்னு உனக்கு தெரியாது அஞ்சு.
இப்ப எதுக்கு முடிஞ்சு போன பேச்செல்லாம், இனி நடக்க வேண்டியதை பாப்போம். அத்தை, ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க என்று அஞ்சு தவிக்க, தங்கம் சர்வா முடிவெடுத்துட்டான், இனி அவன் பார்த்துப்பான், நீ ஏன் கஷ்டப்படுற, வா நம்ம சமைக்கலாம் என்று அஞ்சுவோடு சமையல் வேலையில் இறங்க பகலவன் தன் குடும்பத்தோடு வந்து சேர்ந்தான். பகலவனும் சுபாஷினியும் அஞ்சுவோடு இணக்கமாக இருக்க நேரம் போனதே தெரியவில்லை. கை குழந்தை தூங்கிவிட்டதில் பகலவன் மகனை பார்த்து கொள்ள பெண்கள் சமையலில் மும்முரமாக ஈடுபட்டிருந்தனர். அரை மணி நேரத்தில் வந்து விடுவதாக சொன்ன சர்வா இரண்டு மணி நேரத்திற்கு பிறகுதான் வந்து சேர்ந்தான். சரியாக உணவு நேரத்திற்கு வந்திருக்க அனைவரையும் அமர்த்தி திலகாவே பரிமாறினார். இம்முறை சர்வா அஞ்சு அருகே அமர அவளுக்குத்தான் நெஞ்சம் தடதடத்து போனது. ஆனாலும் தன்னை சமாளித்து அமர்ந்திட திலகாவும் சர்வாவும் மாற்றி மாற்றி அவளுக்கு பிடித்ததை கேட்டு வைத்தனர். ஒருவித அவஸ்தையுடனே உணவை அளந்தவள் மனம் முழுவதும் சர்வாவிடம் எப்படி தன் மறுப்பை தெரிவிப்பது என்ற புள்ளியில் தான் குவிந்திருந்தது. எத்தனை அருமையான தாய்மகன்! இவர்களுக்கு இடையில் அவளை பொருத்தி பார்க்கவே முடியவில்லை அஞ்சுவாள். மீண்டும் ஒரு தொடக்கத்திற்கு தயாராக இல்லாதவளுக்குள் ஏகப்பட்ட சஞ்சலம். வேற எதுவும் வேணுமா அஞ்சு என்று சர்வா கேட்கவும் இல்லை என்று தலையசைத்தவள் உணவை தொடர சாப்பிட்டு முடித்த பகலவனும் சர்வாவும் வெளியில் பேசிக் கொண்டிருந்தனர். பகலவன் சுபாஷினி இருவருமே அவள் பழைய திருமண வாழ்க்கை குறித்தோ அஞ்சு மீதான சர்வாவின் காதல் குறித்தோ எதுவும் பேசி அவளை சங்கடப்படுத்தாமல் பொதுப்படையாக பேசியதில் அஞ்சுவிற்கு அவர்களுடன் நல்ல நட்புறவு ஏற்பட்டிருந்தது. இனிமையான சூழலில் தானும் ஒரு அங்கமாகி விடமாட்டோமா என்று ஒரே ஒரு நொடி அவள் மனம் ஏங்கியது. ஆனால் மறுநொடியே தன்னை கட்டுப்படுத்தியவள் சர்வாவிடம் பேச வேண்டியதை மனதினுள் உரு போட்டபடி பகலவனின் குழந்தையை மடியில் போட்டுக்கொண்டு அமர்ந்து விட்டாள். ஐஸ்கிரீம் எடுத்துக்கோ அஞ்சு என்ற சுபாஷினியுடன் பேச்சு பேச்சாக இருந்த போதும் மனமோ இப்போது வேண்டுமானாலும் சர்வா தன்னை அழைக்கக்கூடும் என்று அவன் வரவை எதிர்பார்த்திருந்தது. நான்காவது முறையாக அஞ்சு வாசலை பார்க்க சர்வா உள்ளே நுழைந்தான். அஞ்சு வேகமாக தலையை குனிந்து கொண்டு குழந்தையை கொஞ்ச, குழந்தையை சுபா கிட்ட கொடுத்துட்டு வா அஞ்சு என்றான். அவள் எதிர்பார்த்த தருணம் வந்துவிட அதற்கு மேலும் காலம் தாழ்த்த முடியாதவள் குழந்தையை கொடுத்துவிட்டு எழுந்து கொண்டாள். சர்வா மாடிக்கு செல்ல அவனை பின்தொடர்ந்தாள் அஞ்சனா. விஸ்தாரமாக அமைந்திருந்த அறையை ஒட்டி வெளிப்புறத்தில் குடில் அமைக்கப்பட்டிருந்தது. மதிய நேரமாக இருந்த போதும் வீட்டை ஒட்டி அமைந்திருந்த மரத்தின் நிழலில் வெயில் பெரிதாக தெரியவில்லை. குடிலினுள் மேஜை நாற்காலிகள் இருக்க அவற்றில் ஒன்றை பின்னால் இழுத்து உட்கார் அஞ்சு என்றான். நீங்க? நானும் தான் என்றவன் இலகுவாக அவள் எதிரே அமர்ந்து, உன்னோட கோ சிஸ்டர்ஸ் பேசினாங்க, ஓரளவுக்கு நான் கெஸ் பண்ணின விஷயத்தை தான் சொன்னாங்க. சோ எனக்கு அதுல பெருசா அதிர்ச்சியோ வருத்தமோ கிடையாது. ஒருவேளை நீ இவ்ளோ யோசிக்க காரணம் அசோகா என்றதும் தான் தாமதம். அது நேரம் வரை தலை குனிந்திருந்த அஞ்சனா விழுக்கென நிமிர்ந்தாள்.
அவன் உனக்கு பதிலா இன்னொருத்திய தேர்ந்தெடுத்தா அதுக்காக கவலைப்படாத அஞ்சு. வாழைப்பழத்தை விடவும் தேன் தித்திப்பானதுன்னு குரங்குக்கு நம்மளால புரிய வைக்க முடியாது. இல்ல ஒருவேளை நாளைக்கு அவன் மனம் திருந்தி திரும்ப உன்னோடு வாழணும்னு ஆசைப்பட்டா என்றவனை இடையிட்டவள், என்ன சார் பேசுறீங்க? கட்டின பொண்டாட்டிக்கு உண்மையா இருக்கணுங்கிறது அவனோட தார்மீக கடமை. தனக்குன்னு எல்லை வகுத்துக்கிட்டு திருமண பந்தத்துக்குள்ள வந்த அவன் அதை மதிச்சிருக்கணும். என் மரியாதையோடு அவன் மரியாதையையும் காப்பாற்றிருக்க வேண்டிய பொறுப்பு அவனுக்கு இருக்கே தவிர மத்த பொண்ணுங்க கிட்ட இருந்து அவனை காப்பாத்துறது தான் என் வேலையா? கட்டின தாலிக்கு உண்மையா இருக்க முடியாதவனை பத்தி நான் எதுக்கு கவலைப்படணும்? எனக்கு அப்படி எந்த எண்ணமும் கிடையாது சார். இந்த துரோகம் எனக்கு கத்து கொடுத்தது ஒன்னே ஒண்ணுதான் என்றதும் சர்வா அவளை ஆழ்ந்து பார்க்க, அப்பா அம்மான்னு மத்தவங்களுக்காக பார்க்காம நானும் கொஞ்சம் சுயநலமா இருந்திருக்கலாமோ? அப்படி இருந்திருந்தா என்னோட வேதனை இந்த அளவுக்கு கூடி இருக்காது. என் குழந்தைய அவன் கருவறுத்தப்பவே விவாகரத்து பண்ணி இருப்பேன் என்றிட ஆச்சரியமாக பார்த்தான் சர்வா. நம்மோட வளர்ச்சி எங்க தொடங்குது தெரியுமா சார்? எப்ப அடுத்தவங்களை குத்தம் சுமத்துறதை விட்டுட்டு நம்மளை திருத்த ஆரம்பிக்கிறோமோ அங்கதான் நம்மளோட வளர்ச்சி தொடங்கும். இனியும் அவனை குற்றம் சொல்லி என் பக்க நியாயத்தை யாருக்கும் விளக்குறதுக்கு நான் தயாரா இல்ல. என் முடிவுல தீர்மானமா இருக்கேன். இந்த ஜென்மத்துல மட்டும் இல்ல, எந்த ஜென்மத்திலையும் அவனை சேரக்கூடிய எண்ணம் எனக்கு இல்ல. அப்புறம் உன்னை எது தடுக்குது? ரெண்டாம் கல்யாணம் பாவம்னு நினைக்கிறியா? இல்ல சார், ஒரு வாழ்க்கை தோத்துட்டாலே இன்னொரு வாழ்க்கை அமைச்சுக்கிறது பாவனும் இல்ல அப்படி ரெண்டாவது கல்யாணம் பண்றவங்கள தப்பானவங்கன்னும் என்னைக்குமே நான் நினைச்சது இல்ல. ஒருத்தருடைய கஷ்டம் என்னங்கிறது அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு புரியாது. ஆனா ரெண்டாவது வாழ்க்கைங்கிறது ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். எனக்கு அதுல விருப்பம் இல்லை, அவ்வளவுதான். உன் அப்பா அம்மால இருந்து எத்தனையோ பேர் நீ நல்லா வாழணும்னு நினைக்கிறாங்க அஞ்சு. அவங்களோட ஆசையெல்லாம் நிறைவேத்தாம ஒருத்தன் நீ வாழவே கூடாதுன்னு அவனால முடிஞ்ச அளவு உன்னை எமோஷனலா அடிச்சிருக்கான். இந்த கல்யாணத்தை மறுத்து அப்பேற்பட்டவனோட ஆசையையா நீ நிறைவேத்த போற? சார், என்னை விருப்பப்பட்டு கட்டிக்கிட்டு என் கூட அஞ்சு வருஷம் குடும்பம் நடத்தினவனுக்கு நான் சலிச்சு போயிட்டேன். பிடிக்காத பொண்டாட்டி ஆகிட்டேன். நான் இனி அவனுக்கு தேவையே இல்லாத சுமை. சொல்ல போனா என்னால அவனுக்கு எந்த உபயோகமும் இல்லைன்னு பல முறை குத்தி காமிச்சிருக்கான். அப்படி இருக்கிறப்போ உங்களுக்கு இந்த கல்யாணம் நிச்சயமா சரி வராது. கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும் இல்ல, அத்தைக்கும் அதுதான் நல்லது. அஞ்சு ஒரு நிமிஷம் சார் பிளீஸ். உங்களுக்கு என் மேல இருக்கிற அக்கறை எனக்கு புரியாம இல்லை. அதே நேரம் அவனை விட்டுட்டு வந்துட்டதாலேயே தப்பான முடிவு எடுத்துட்டு வேணும் இல்ல வாழாமலே போயிடுவேணும்லாம் அர்த்தம் கிடையாது. எனக்கு என் குழந்தை இருக்கா, அவளை நல்லபடியா ஆளாக்கி நல்லவங்க கிட்ட கட்டி கொடுக்கணும். அவளுக்காக நிச்சயமா வாழ்வேன். அடுத்தவங்க வியந்து பாக்குற அளவுக்கு நிச்சயமா வாழ்ந்து காட்டுவேன். ஆனா உங்களுக்கு நான் கொஞ்சமும் பொருத்தம் இல்லாதவள், புரிஞ்சுக்கோங்க சார் என்றாள் தன்மையாக.
யார் சொன்னா நீ எனக்கு பொருத்தம் இல்லைன்னு? என்னைக்கு அவனோட கள்ள தொடர்பு தெரிஞ்சதும் அத்தனை பேர் எதிரில் நிக்க வச்சு அவனை அடிச்சியோ அது சொல்லும் போலீஸ்காரன் பொண்டாட்டிக்கு தேவையான அத்தனை பொருத்தமும் உனக்கு இருக்குன்னு. அது மட்டுமா, அவனை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்து அவனை உன் வாழ்க்கையில இருந்து தூக்கி போட்டிருக்கியே, இதை விட வேற என்ன பொருத்தத்தை எதிர்பார்க்கிற என்றான் புன்னகையோடு. அவன் பேச்சில் அதிர்ந்தவள், சார் விவாகரத்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேனே தவிர்த்து இதுக்கப்புறம் என் வாழ்க்கை என்ன எங்க கூட்டிட்டு போக போகுதுன்னு எனக்கே தெரியல. இதுல நான் உங்களுக்கு எப்படி உங்க காதல் தெரிஞ்ச பிறகு நிஜமா நான் நானா இல்லை என்று அஞ்சனா தவிக்கவும், ரிலாக்ஸ் அஞ்சு என்றவன் தண்ணீர் கொடுக்க மறுக்காமல் வாங்கி கொண்டாள். நீங்க என்ன காதலிச்சிருக்கலாம், ஆனா எனக்கு உங்க மேல அப்படி எதுவும் இல்லை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் என்றாள் தயக்கத்துடன். அதுதான் எனக்கு தெரியுமே, புதுசா ஏதாவது சொல்லு. இன்ஃபேக்ட் பதினஞ்சு பதினெட்டு வயசுல நான் பார்த்த அஞ்சனாவுக்குமே என் மேல காதல் கிடையாது என்று இப்போது சர்வாவே பேச்சை தொடர்ந்தான். இத்தனை நாள் எங்க அம்மாவுக்காக வாழ்ந்தனை தவிர்த்து எனக்காக நான் வாழவே இல்லை அஞ்சு. உன்னோடு வாழ வானளவு ஆசை இருந்தும் அப்போ எனக்கு வயசும் வசதியும் இல்லாம போயிடுச்சு. மாமாவை பேசி மட்டும் என்ன ஆக போகுது? நாலு பொண்ணுங்களை வச்சிருக்கிற ஒரு தகப்பனோட நியாயமான மறுப்பு தான் அது. என்னோட ஆசைக்காக நான் உன்னை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா எத்தனை பேருக்கு அவர் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதனால அடுத்தடுத்து இருக்கிற பொண்ணுங்களை கட்டி கொடுக்கறது அவருக்கு எவ்வளோ பெரிய போராட்டமா இருக்கும்னு எனக்கு புரிஞ்சது. ஏற்கனவே இருக்கிற நிலைமையில என்னால காலம் முழுக்க அவர் இன்னும் கஷ்டப்பட வேண்டான்னு தான் என்னோட மனசை மாத்திக்கிட்டேன். அதோடு வலுக்கட்டாயமா உன்னை தூக்கிட்டு போய் தாலி கட்டினா மட்டும் எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கே தெரியல. ஒருவேளை நான் அப்படி பண்ணினதாலேயே உனக்கு என்ன பிடிக்காம போயிட்டா, என்ன நீ வெறுத்துட்டா, நிச்சயமா உன்னோட மறுப்பையும் எதிர்ப்பையும் வெறுப்பையும் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு அப்போ மட்டும் கிடையாது, இப்பவும் இல்லை. அன்னைக்கு உன் கல்யாணத்தை நிறுத்த முடியாம போன போது கடவுளை அப்படி திட்டினேன், ஏன் என்கிட்ட இருந்து என் தேவதையை எடுத்துக்கிட்டேன்னு. உனக்கு தெரியாது, அப்படி ஒரு சண்டை போட்டேன். ஆனா இப்படி ஒண்ணுக்கு ரெண்டு தேவதைகளை என்கிட்ட கொடுப்பார்னு நான் கனவுல கூட நினைக்கல அஞ்சு என்றான் சிலிர்ப்போடு. சர்வாவோடு அஞ்சனாவின் மனமும் சிலிர்த்த போதிலும், அப்படி என்ன உங்களுக்கு என்ன என் பொண்ணை பார்த்துக்கணும்னு அவசியம்? அவ எனக்கு மட்டும் பொண்ணு இல்லை, அவனுக்கும் தான். உங்களுக்கு அதை நினைச்சு கொஞ்சமும் வெறுப்பு இல்லையா? அஞ்சு, நமக்கு பிடிச்சவங்க எப்படி இருந்தாலும் எங்க இருந்தாலும் நமக்கு பிடிக்கும். ஆர்த்தியில நான் உன்னதான் பாக்குறேன். அவ அப்படியே உன்னை அச்சில வாத்தது போல இருக்கா. பதினஞ்சு வயசுல பார்த்த அஞ்சனாவை என்னால காப்பாற்ற முடியாம போயிடுச்சு. ஆனா அஞ்சு வயசுல பார்த்த அஞ்சனாவை என்னால அப்படியே விட்டுட்டு போக முடியாது. அப்படி போனா அது என் காதலுக்கும் மரியாதை இல்லை என்றவனை வியப்போடு பார்த்தாள்.
நிச்சயம் வாழ்க்கை விசித்திரத்திலும் விசித்திரமானது. இப்படியெல்லாம் தனக்கு ஒரு துணை கிடைக்க வாய்ப்புண்டு என்று அஞ்சனா கனவிலும் நினைக்கவில்லை. ஈஸ்வரி சொன்னது போல ஆண்கள் விவாகரத்தான பெண்ணை ஏற்றுக்கொள்வதே கடினம். அதிலும் குழந்தையோடு ஏற்றுக்கொள்வது அரிதிலும் அரிதான ஒன்று. ஆனால் பெண் குழந்தையோடு இருக்கும் ஒருவளை ஒருவன் ஏற்றுக்கொள்கிறான் என்றால் அவன் கடவுளை விடவும் மேலானவனாகத்தான் இருக்க முடியும் என்ற வெங்கடேசனின் வார்த்தைகளும் அவள் மனதில் அலைமோதியது. அஞ்சு, உன் மேல எனக்கு இருக்கிற அளப்பரியா நேசத்துக்கும் அன்புக்கும் அளவில்லா பிடித்தத்துக்கும் காதல்ங்கிற பேர் பொருத்தமா இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆனா நான் உன்னை பார்த்த ரெண்டு மூணு சந்திப்பிலுமே என் மனசை மொத்தமா அசைச்சு பார்த்துட்டேன். கல்யாணம் கட்டினா உன்னைதான் கட்டணும்னு அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனா இப்போ நான் அந்த அஞ்சு கிடையாது என்றாள் இதழ்களை மடித்து கேவலை விழுங்கியபடி. யார் சொன்னா? அன்னைக்கு நான் பார்த்த அதே அஞ்சுதான் இப்பவும் என் முன்னாடி இருக்க என்றதில் புரியாமல் அவனை பார்த்தாள் அஞ்சனா. இப்பவும் உன்னை பத்தி யோசிக்காம என்னை பத்தி யோசிக்கிறத சொன்னேன். அன்னைக்கு அவ்வளோ சின்ன வயசுலயும் உன்னோட சந்தோஷத்தை பெருசா நினைக்காம அடுத்தவங்களுக்கு செய்யற உன்னோட இந்த குணம்தான் என்னை ரொம்ப நாள் தூங்க விடாம செஞ்சது. நம்மோட நேசம் உண்மையானதா இருந்தா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நிச்சயம் இந்த பிரபஞ்சமே நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும்னு எனக்கு அதிக நம்பிக்கை உண்டு. அப்படிதான் இப்ப ஆறு வருஷம் கழிச்சு உன்னை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கு. நிச்சயம் இந்த முறை இந்த பொக்கிஷத்தை யாருக்காகவும் இழக்க நான் தயாரா இல்லை என்றான் உறுதியான குரலில். ஆனா ஒவ்வொரு பொண்ணுக்கும் கல்யாணத்துக்கு பிறகு புருஷனுக்கு கொடுக்கக்கூடிய விலை மதிப்பில்லாதது இப்போ என்கிட்ட இல்லை என்ற போதே கண்ணீர் கன்னத்தில் வழிய தொண்டை அடைத்தது அஞ்சனாவிற்கு. உன் மனசை விட விலை மதிப்பானது எதுவும் கிடையாது அஞ்சு. அது அப்படியே தான் இருக்குன்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இப்ப அதுல ஆர்த்தி தவிர வேற யாருக்குமே இடமில்லைன்னு தெரியும். ஆனா உன்னால முடியும் போது எனக்கு அதுல கொஞ்சமா இடம் கொடு, அது போதும் என்று சொல்ல திணறி போனாள். ஒரே ஒரு வாழ்க்கை தான் அஞ்சு. என்ன காலம் கடந்து நம்ம சேர்ந்து பயணிக்க போறோம். வீட்டுக்கு வரும் அளவு என் மேல நம்பிக்கை வச்ச நீ வாழ்க்கை முழுமைக்கும் வை, அது போதும் எனக்கு. நீங்க கல்யாணம் ஆகாதவர், ஆனா நான் ஒரு குழந்தைக்கு தாய். நமக்குள்ள சரிப்பட்டு வருமான் நான் நாளைக்கு உங்களுக்கு என்றவள் அதற்கு மேல் தொடர முடியாமல் தவிக்க, போதும் அஞ்சு, என்ன விளக்கணுங்கிறதுக்காக உன்னை கஷ்டப்படுத்திக்காத. இப்ப என்ன, நீ கல்யாணம் ஆனவ, ஒரு குழந்தைக்கு அம்மா, தாம்பத்தியம் உனக்கு புதுசு கிடையாது. அதை காரணமா வச்சு நாளைக்கு நமக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமாங்கிறது தானே உன் தயக்கத்துக்கு காரணம் என்றதை அவள் மறுக்கவும் அஞ்சுவிற்கு வாய்ப்பு கொடுக்காது சர்வாவே தொடர்ந்தான். குழந்தையோட இருக்கிற உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க போறதால ஊர் உலகம் என்னை ஏதாவது பேசுமோ, இல்ல எனக்கு உன்னை பிடிக்காம போயிடுமோ, இதெல்லாம் தானே உன் மனசுல ஓடிட்டு இருக்கு என்றதற்கு அவள் பதிலளிக்க முடியாமல் நெஞ்சை அழுத்தும் வேதனையோடு இமை சிமிட்டி கண்ணீரை உள்ளிழுத்தாள்.
லுக் அஞ்சு, என் மொத்த வாழ்க்கைக்கும் நீ ஒருத்தி போதும். நிச்சயமா நீ அழகிதான், மறுக்க முடியாது. இப்ப இருக்கிறத விடவும் அந்த வயசுல குண்டு கண்ணும் ஷார்ப்பான மூக்கு, ரெட்டை ஜடை போட்டு பூ வச்சு கையில மருதாணின்னு அவ்வளோ அழகா இருந்த. ஆனா அதையெல்லாம் மீறி என் மனசுல இப்ப வரைக்கும் நிறைஞ்சிருக்கிறது உன்னோட இந்த அன்பான மனசும் அனுசரணையான குணமும் தான். வாழ்க்கை எல்லாருக்கும் ரெண்டாவது வாய்ப்பு கொடுத்துறாது. அதுக்கு தகுதியானவங்களுக்கு மட்டும்தான் தேர்ந்தெடுத்து கொடுக்கும். இல்லைன்னா வாய்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்கள தகுதிப்படுத்தும். அப்படி பார்த்தா உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சு இந்த பிரபஞ்சமே இப்ப சேர்த்து வைக்க நினைக்கிறப்போ அதை தவற விட நான் தயாரா இல்லை. உனக்கு கல்யாணமான பிறகு நீ இல்லைன்னா என்ன இன்னொருத்தியை கல்யாணம் பண்ணிக்க முடியாதாங்கிற கேள்விய எனக்கு நானே பல முறை கேட்டுக்கிட்டேன். ஆனா ஏன் வரையில விடை தெரியாத கேள்வி மட்டுமல்ல, என்னால விடை காண முடியாத கேள்வியும் அதுதான். ஒருவேளை அது முடிஞ்சிருந்தா இந்நேரத்துக்கு நானும் பொண்டாட்டி குழந்தைன்னு குடும்பஸ்தன் ஆகியிருப்பேன். இந்த ஆறு வருஷத்துல முடியாதது இனியும் முடியும்னு எனக்கு தோணல அஞ்சு. அதுவும் உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. நீ இல்லைன்னா கடைசி வரைக்கும் இப்படியே இருப்பனே தவிர்த்து இன்னொரு கல்யாணத்துக்கு நிச்சயமா வாய்ப்பு இல்லை. அதனால நீ என்ன கன்வின்ஸ் பண்றதை விட்டுட்டு அதுக்கு பதிலா உன்னை நீ இந்த கல்யாணத்துக்கு தயார்படுத்திக்கோ, அவ்வளவுதான் சொல்வேன் என்றான் தீர்க்கமான குரலில். சர்வா பேசி முடிக்க அங்கே கனத்த அமைதி. அஞ்சு என்றதில் கண்களை துடைத்து கொண்டு நிமிர்ந்தவள், உங்களை சந்தேகப்படுறதா நினைக்க வேண்டாம். ஆனா ஒருவேளை நான் உங்களுக்கு கடைசி வரையிலும் உபயோகமே இல்லாம போயிட்டா, இல்ல என் குழந்தை உங்களுக்கு பாரமா தெரிஞ்சிட்டா என்று நிறுத்தி சர்வாவை பார்க்க பேசி முடி என்பது போல காத்திருந்தவனிடம் பெரிதாக எந்த மாற்றமும் இல்லை. அவன் கோபப்படுவானோ திட்டுவானோ என்று எதிர்பார்த்திருந்தவளுக்கு அவனுடைய அமைதி கலக்கத்தை விளைவித்தது. நான் கேட்டது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்போ நான் இருக்கிற நிலைக்கு என்ன அறியாம சில நேரம் இப்படிதான் அடுத்தவங்க மனசு காயப்படுற மாதிரி நான் பேசுறேன் என்று நெஞ்சை அழுத்தி பிடித்தபடி சொன்னாள். நான் தான் சொல்லிட்டேனே அஞ்சு, உன்னோட காயத்தை என்னை விட வேற யாராலையும் சரியா புரிஞ்சுக்க முடியாது. நிச்சயமா உன்னையும் அறியாம கடுமையான வார்த்தைகள் வர வாய்ப்புண்டு. ஆனா நான் பொறுமையா இருக்கேன். உன்னை உன்னோட கோபத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்னதான் காயம் ஆறினாலும் அதனால ஏற்பட்ட வடு நினைவுகளை கிளறி உன்னை கஷ்டப்படுத்தும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா நீ தனியா சஃபர் பண்ண வேண்டியதில்ல. உன் கஷ்டத்தை பங்கு போட்டுக்க உனக்கு பக்கபலமா நான் உன் கூடவே இருக்கேன்றத மறந்துடாத. நிச்சயமா இனி அசோக் உன்னோட வாழ்க்கையில இல்ல. அதனால அவனை பத்தின கவலையும் உனக்கு தேவையில்ல. என்ன மீறி அவன் உன்கிட்ட வரவே முடியாது என்று சர்வேஸ்வரன் தன் மனதில் இருந்தது எல்லாம் எளிதாக சொல்லிவிட்டான். ஆனால் அஞ்சனாதான் அவனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் உருகி மருகி மொத்தமாக கரைந்து போய் கொண்டிருந்தாள். இன்னும் உன் மனசை எது சங்கடப்படுத்துதுன்னு எனக்கு நல்லா புரியுது அஞ்சு. ஆறு வருஷம் காத்திருந்தவன் உன் மனசு என்னை ஏத்துக்கிறதுக்காக இன்னும் ஒரு ஆறு வருஷமோ இல்ல பன்னெண்டு வருஷமோ காத்திருக்க மாட்டேனா என்ன என்றதில் இமையோரம் கசிய அவனை பார்த்தாள்.
நிஜமாதான் சொல்றேன், நீ என்னோடு இருக்க போற நிஜம் எனக்கு போதும். என் பொண்ணும் நீயும் என்னோட வாழ்க்கைக்கு புது அர்த்தம் கொடுக்க போற நிதர்சனம் போதும் என்றதில் அஞ்சு முழுதாக உடைந்து விட்டாள். அவன் பேரன்பை தாள முடியாது திண்டாடி போனவள் தன்னை மீறி அழுகையில் வெடித்து விட்டாள். அஞ்சு, பிளீஸ் காம் டவுன், அழாத என்றவனின் சமாதானங்கள் எதுவுமே அவளிடம் எடுபடவில்லை. பத்து நிமிடங்களுக்கும் மேலாக அழுகையில் கரைந்தவள் மெல்ல கண்களை துடைத்தபடி, ஏன் ஏன் நீங்க இப்படி இருக்கீங்க? நான் நான் உங்களுக்கு சுத்தமா தகுதி இல்லாதவ. இத்தனை வருஷம் ஒரு மோசமானவனால ரொம்பவே மோசமா என்று பேச முடியாது மீண்டும் தேம்பினாள். அதற்கு மேலும் பொறுக்க முடியாதவன் அவள் இதழ்களின் மீது தன் விரலை வைத்து பிளீஸ் ஸ்டாப் கிரையிங் என்றான். திகைப்போடு அவனை பார்த்தவளின் கண்களில் இருந்த கண்ணீர் சட்டென நின்று போனது. லுக் அஞ்சு, என்னோட எந்த தொடுகையும் உன்னை சங்கடப்படுத்திடக் கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்காக இப்படி உன்னை அழ விட்டு தள்ளி நின்னு பாப்பேன்னு மட்டும் நினைக்காத. பொதுவாவே மலர்கள் கீழே விழுந்தா அதை பூஜைக்கு உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஆனா மண்ணில் விழுந்தாலும் பூஜைக்கு உகந்த ஒரே மலர் பாரிஜாதம் மட்டுமே. பாரிஜாதம் மலர் போலதான் அஞ்சு நீயும். மண்ணில் வீழ்வதால் அது எப்படி புனிதம் இழக்காம கடவுளை அலங்கரிக்கிறதோ, நிச்சயமா என் மனம் விரும்பும் பாரிஜாதமான உன்னால மட்டுமே என்னோட வாழ்க்கையையும் அலங்கரிச்சு அழகானதா மாத்த முடியும் என்றதில் அவளின் அழுகை இன்னுமே கூடியது. போதும் அஞ்சு, நீ நினைக்கிற அளவுக்கு நான் ஒன்னும் பாவம் இல்ல. இப்ப இந்த உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷமானவன்னா அது நான் மட்டும்தான். இதை நீயும் உணரக்கூடிய காலம் சீக்கிரமே வரும். பட் இதுவே எனக்காக ஏன் முன்னாடி நீ அழக்கூடிய கடைசி அழுகையா இருக்கணும் என்றவனின் கட்டளை அவளிடம் வேலை செய்ய மெல்ல அஞ்சனாவின் அழுகை மட்டுப்பட்டது. நீ உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதே நேரம் உனக்காக அதிகபட்சம் என்னால செய்ய முடிஞ்சது ஒரு மாச கால அவகாசம் மட்டுமே. அது கூட நம்ம கல்யாணத்துக்காக நீ சந்தோஷமா மனப்பூர்வமா தயாராகிறதுக்கு தான். மாமா கிட்ட முகூர்த்த தேதி கொடுத்திருக்கேன். வீட்டுக்கு போனதும் உனக்கு வசதியான நாள் எதுன்னு பார்த்துட்டு எனக்கு அனுப்பு என்றிட, என் மீது அவ்வளவு நம்பிக்கையா என்பது போல அஞ்சனா பிரமிப்போடு சர்வாவை பார்த்தாள். அவனோ உன்னை நான் அறிவேன் என்பதாக புன்னகையோடு கண்களை மூடி திறந்தவன் தன் வலக்கரத்தை அவள் முன் நீட்ட மெல்லிய நடுக்கத்தோடு சர்வாவின் கரத்தை பற்றினாள் அஞ்சனா.